Periyazhvar திருமொழி முதல் பத்து ஐந்தாம் பதிகம் நான்காம் பாசுரம். வானவர் தாம் மகிழ வன்சகடமுருள வஞ்சமுலைப் பேயின் நஞ்சமுதுண்டவனே, கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கண்ணது கொண்டெறியும் கருநிறவெண் கண்ணே, தேனுகனும் முரனும் திண்திறல் வெண்ணரகன் என்பவர் தாம் மடியச் செருவதிரச் செல்லும் ஆனையெனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக வாடுகவே. பாசுர விளக்கம். தேவர்கள் மகிழும்படியாக சகடாசுரனை அழிந்து போம்படி செய்தருளினவனே, வஞ்சனையுடன் தாய் உருவில் வந்த பூதனையினுடைய முளைகளின் மேல் தடவி கிடந்த விஷத்தை அமிர்தத்தை உண்ணுமா போலே அமுது செய்து அருளினவனே, அதாவது சாப்பிட்டவனே. காட்டிலுள்ள விழா மரத்தின் மீது அந்த வத்சாசுரனை எறிந்து அந்த அசுரனை அழித்தவனே, கருத்த நிறத்தை உடையவனாய் என்னுடைய கன்று போன்றவனே, தேனுகாசுரன், முராசுரன் மற்றும் நரகாசுரன் என்றிப்படி பல பல அசுரர்களை பூண்டோடு அழிந்து போகும்படி செய்தருளினவனே, யுத்தத்தில் மிடுக்கை உடையவனாய் எழுந்தருளுமவனான ஆணை போன்ற கண்ணபிரானே, எனக்காக நீ ஒரு முறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.